Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் 106. கெட்டி மேளம் கெட்டி மேளம். ஒலித்த குரலுக்கு மேலக்காரர்கள் நாதம் இசைக்க மிருணாளினியின் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டான் ஆதித்யா. அவள் வாழ்வின் அழகான தருணம் ரசித்து ஏற்றுக்கொண்டாள். காற்றில் கரைந்திருந்த அன்புவின் ஆத்மா மகளை ஆசை தீர பார்த்து ஆசிர்வதித்தது. அடுத்தடுத்த சடங்குகளுக்காக ஐயர் துரிதப்படுத்த இரு துளி கண்ணீர் திரண்டு அவள் கன்னத்தில் வழிந்தது. அவள் கையில் அழுத்தம் கொடுத்து ஆறுதலாக பார்த்தான் ஆதி. அப்பாவை மிஸ் பண்றேன் ஆதி, மெல்லிய குரலில் கூறினாள். இன்னும் அவள் கையில் அழுத்தம் கொடுத்து கூறினான். அவர் இடத்தை நிரப்ப ட்ரை பண்றேன் மினி. அதை கேட்டு புன்னகைத்தாள். உங்களுக்கு தெரியுமா ஆதி, எல்லா பொண்ணுங்களுக்கும் தம் அப்பாவை மாதிரி ஒருத்தர் தான் ஹஸ்பண்டாக வரணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். எனக்கு அது பொய்யாகலை. Thanks என்றான். முரளியின் ஒரு பக்கம் மாதேஷும் மற்றொரு பக்கம் லிங்கேஸ்வரனும் அமர்ந்திருந்தனர். திருமணம் முடிந்ததும் அவன் தோளில் தட்டிய லிங்கேஸ்வரன், என்னடா சந்தோஷமா என்றார் சிரித்து கொண்டே. ரொம்ப ரொம்ப மாமா என்றான் முகம் கொள்ளா சிரிப்போடு. பாத்தீங்களா சித்தப்பா சிரிப்ப என்று சொல்லி கிண்டல் செய்தான் மாதேஷ். நந்தினியும் ஜெயந்தியும் வந்து தங்கள் கணவன்மார்களை அழைத்து கொண்டு சென்று விட்டனர். முரளியின் கண்கள் சத்யாவை தேடின. நித்யாவோடு நின்றிருந்தவள் முரளியின் பார்வையை உணர்ந்து அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன சத்யா, என்ன சொல்றாங்க எல்லாரும் நம்ம மருமகளை பத்தி? சிரித்தாள் அவள். நம்ம வீட்டோட அடுத்த முரளி வந்தாச்சாம், எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது சரி என்று விட்டு அவனும் சிரித்தான். தன் தம்பி தங்கைகளோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டான் ஆதி. சரி சரி போதும், ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க என்ற அனன்யாவையும் ஆதர்ஷையும் அதட்டினாள் மித்ரா. அச்சச்சோ, இன்னும் ரெண்டு பேரும் சாப்பிடலையா என்றான் ஆதி. அண்ணா பசிக்கவே இல்லை. அதானே, எப்படி பசிக்கும், காலையிலிருந்து காஃபியும் வடையும் தானே உள்ளே போய்கிட்டு இருக்கு என்றாள் மித்ரா. சித்தி, அந்த கேசரியை விட்டுட்டீங்களே என்று எடுத்து கொடுத்தாள் அன்பிதா. இருவரும் அவளை முறைக்க அவள் படிப்பு காட்டி சிரித்தாள். அவள் தலையில் கொட்டினாள் நித்யா. சின்ன பிள்ளைங்களை கூட மாட்டி விடுறத பாரு குட்டி பிசாசு என்றாள். அதுதானே பெரியம்மா நம்ம ஹாபியே என்று சொல்லி கண்ணடித்தாள். மித்ரா மீண்டும் அவர்களை சாப்பிட அழைக்க இருவரும் பிடிவாதமாக சினுங்கினார்கள். ஆதி அவர்களை கெஞ்சிக் கொண்டு இருக்க அவர்கள் அதற்கு மேல் ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சினர். தர்ஷு என்றாள் மித்ரா கொஞ்சம் கோபமாக. அவள் கையை பிடித்து, அத்தை நீங்க போங்க, அவங்க வருவாங்க என்றாள் மிருணாளினி. அவர்கள் இருவரும் மிருணாளினியை பார்க்க அவளின் அதட்டலான பார்வையில் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக மித்ராவின் பின்னால் சென்று விட்டனர். இதனை பார்த்து கொண்டிருந்த அன்னபூரணி வாயை பிளந்து விட்டார். என்னடி, அவ பார்த்த உடனே இந்த பசங்க அடங்கிட்டாங்க என்றார் நித்யாவிடம் ஆச்சரியமாக. அதுதான் எல்லாரும் சொல்றாங்களே, நீ கேட்கலையா? அவ எங்க மாமாவோட வாரிசு என்றவளை ஒரு மார்க்கமாக பார்த்தார் அன்னபூரணி. எதுக்குமா அப்படி பார்க்கற?
அதெல்லாம் சரிதான், உனக்கும் முரளி மாப்பிள்ளைக்கும் தான் எப்பவும் முட்டிக்குமே, அதே போல இப்ப மருமக கூடவும் முட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ? அன்னம் ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் என்று அதட்டினார் சாரங்கன். தாத்தா தாத்தா, எதுக்கு கோபப்படுறீங்க? பாட்டி விளையாட்டுக்கு தானே கேட்குறாங்க என்றாள் வினோதினி. அதானே, உடனே இவர் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிடுவார். சாதாரணமா கூட என் பொண்ணுகிட்ட பேசக்கூடாதா என்று கணவரிடம் நொடித்து கொண்டார் அவர். நித்யா அதை கண்டு சிரித்தாள். நீ சொல்லுடி, உனக்கும் அவளுக்கும் சண்டை வந்தா என்ன பண்ணுவ? அதுதான் நீங்களே பதில் வச்சிருக்கீங்களே அத்தை. குரல் கேட்டு திரும்பி பார்க்க முரளி புன்னகையோடு நின்றிருந்தான். ஐயோ மாப்பிள, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன் என்றார் அன்னபூரணி. இருக்கட்டும் அத்தை, இதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்களே சொல்லிட்டீங்களே மருமக என்ன மாதிரி இருக்கான்னு. அப்போ உங்க பொண்ணுகிட்ட என்ன மாதிரியே அவளும் இறங்கி போய் சமாதானம் பண்ணிடுவா, சரியா என்று சொல்லிவிட்டு கிண்டலாக நித்யாவை பார்த்து சிரிக்க அவள் முறைத்துவிட்டு சென்று விட்டாள். சும்மாவே இருக்க மாட்டீங்களா நீங்க என்று அவனை கடிந்து கொண்டே அழைத்துச் சென்றாள் சத்யா. நந்திதா ஸ்ரீயின் பெற்றோர் மேடை ஏறி வந்து பரிசு பொருளை மணமக்களின் கையில் கொடுத்துவிட்டு வாழ்த்து தெரிவித்தார்கள். அவர்களை புகைப்படத்திற்காக ஆதி நிற்கச் சொல்ல எல்லோரும் அவர்களுக்கு இடம் விட்டு ஒதுங்கி நின்றனர். அபி மட்டும் தயங்கியபடி அங்கேயே நிற்க மிருணாளினியின் முறைப்பில் வேகமாக அவனும் ஒதுங்கி நின்று கொண்டான். டேய் தம்பி, உனக்கு இது தேவையா? ஒழுங்கா இருந்துக்கோ என்றாள் அன்பிதா அவன் காதோரத்தில். அவன் முறைத்து விட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், உன் ஆள் என்ன காலையில இருந்து உன் பின்னாடி காணோம், என்னன்னு பாத்தியா என்றான். எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாருடா என்று விட்டு சென்று விட்டாள் அன்விதா. ஆதி ஸ்ரீயை அழைத்து தன் அருகில் நிறுத்தி கொள்ள மிருணாளினியின் அருகில் அவள் பெற்றோர் நின்று கொண்டனர். எங்க பாருமா, எங்க சித்தப்பாவுக்கு படிக்கிற வயசுல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா பிடிக்காது, பார்த்து நடந்துக்கோ, கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கணும் என்றான் ஆதி அவள் காதோரத்தில். அப்போதுதான் ஸ்ரீ நந்துவை கவனித்தாள். அவர்களையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அவன். அபி அவர்களோடு நிற்க முனைவதைக் கண்டு கோபம் கொண்டவன் அதன் பிறகு மிருணாளினியின் கண்டிப்பில் ஒதுங்கி நிற்க கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டான். புகைப்படம் எடுத்த பின் இருவருக்கும் ஸ்ரீ வாழ்த்து சொல்ல அவள் கையை பிடித்து நிறுத்தினாள் மிருணாளினி. அவள் பெற்றோர் நகர்ந்து சென்றதும், படிக்கிற வயசுல படிப்பை மட்டும்தான் பார்க்கணும், என்ன வயசாயிடுச்சு ரெண்டு பேருக்கும், இனி ஒரு தடவை உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்னா பார்க்கக்கூடாது என்று மிரட்டினாள். கொஞ்சம் மிரட்சியாக சரி என்பதை போல அவள் தலையசைத்தாள். உன்னை மட்டும் திட்டுறேன்னு நினைக்காத, அவனையும் திட்டுவேன் என்றாள். பார்வையை தழைத்து கொண்டு ம் என்று விட்டு அமைதியாக சென்றாள் அவள். என்ன மினி என்றான் ஆதி. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க என்று விட்டாள். அதில் வாயை மூடிக்கொண்டான் ஆதி. இதை பார்த்து கொண்டிருந்த வினோதினி, மவனே நீ செத்தடா என்றாள் அடக்கப்பட்ட சிரிப்போடு. இனி பானிபூரியெல்லாம் கை மாறுச்சுன்னா நீ கைமாதாண்டா என்றாள். சும்மா இருடி, நீ வேற என்றவனின் குரலில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. விடுடா, லவ் பண்ண காலம் நிறைய இருக்கு, இப்போ லைஃபை என்ஜாய் பண்ணலாம் என்றாள் அவனை தோளோடு அணைத்து. ம் என்றான் அவனும் புன்னகைத்தபடி.
அங்கே இங்கே பார்வையை சுழல விட்டபடி எரிச்சலோடு நின்றிருந்தான் சாமி. வெளியே செல்லலாம் என்று முனையும் போதெல்லாம் யாரேனும் மீண்டும் அவனை இழுத்து வந்து உள்ளே அமர வைத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். கை கால்களை கட்டாமலேயே ஒரு அறையில் அடைக்காமலேயே ஒருவனை கைது செய்ய முடியுமா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். ஏனெனில் கிட்டத்தட்ட ஒரு கைதியைப் போல்தான் அவனை வைத்திருந்தார்கள். அவனால் எங்கேயும் நகர்ந்து செல்லவே முடியவில்லை. யாரேனும் ஒருவர் அவனை தங்கள் பார்வையிலேயே வைத்திருந்தார்கள். இரவு முழுவதும் தாம்பூல பைகளை போட்டு முடித்திருந்தவன் அதிகாலையில் நவநீதன் வந்து கதவை திறந்து விடவே அப்பாடா விட்டார்களே என்று சந்தோஷமாக அங்கிருந்து செல்ல முனைந்தான். யாரும் தன்னை தடுக்கவில்லை என்று உணர்ந்தவன் வாங்கிய பணத்திற்கு எதையும் செய்யாமல் செல்வதா என்று யோசித்து மீண்டும் மணமகள் அறை என்று பெயர் தாங்கியிருந்த அறையை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தான். அதுதான் அவன் செய்த மிகப்பெரிய தவறு. திடீரென்று அவனை நெருங்கிய கிரி அவனை தோளோடு கைப்போட்டு இழுத்துச் சென்று ஒரு நாற்காலியில் அமர வைத்தான். அவனுக்கு மறுபக்கம் நவநீதன் வந்து அமர்ந்தான். போனா போகுது பாவம்னு எதுவும் பண்ணாம அனுப்புனா விட்டா போதும்னு ஓடுறதை விட்டுட்டு மறுபடியும் தப்பு பண்ண பாக்குற பாத்தியா என்றான் நவநீதன். பயத்தில் எச்சில் கூட்டி விழுங்கினான் சாமி. ஆக நல்லவங்களா இருந்தா மதிக்க மாட்டீங்க இல்ல என்றான் கிரி. இல்ல தப்புதான், நான் போயிடுறேன் என்றான். மன்னிப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும், உன்னை இப்போ வெளியே விடுறதா ஐடியா இல்லை என்று விட்டு இருவரும் எழுந்து சென்று விட்டனர். அவர்கள்தான் சென்று விட்டார்களே என்று நினைத்து எழுந்து வெளியில் ஓட பார்க்க அவன் எதிரில் வந்து நின்றான் நந்து. என்ன சார் கல்யாணத்தை பார்க்காமலே போறீங்களா என்று கைப்பிடித்து இழுத்து மீண்டும் அமர்த்தி விட்டான். நீங்க இங்கிருந்து ஒரு இன்ச்சு கூட நகர்ந்து வெளியே போக முடியாது, புரிஞ்சுதா? மூடிட்டு அமைதியா உட்காரு, மெல்லிய குரலில் கர்ஜனையாக கூறிவிட்டு சென்று விட்டான். அதன் பிறகு யாரும் தன்னை பார்க்கவில்லை என்று இருமுறை வெளியே செல்ல நினைத்து மாட்டிக்கொண்டு மீண்டும் அதே இடத்தில் அமர வைக்கப்பட்டான். இப்போதும் யாரும் தன்னை கவனிக்கவில்லை என்று மீண்டும் நன்றாக உறுதிப்படுத்தி கொண்டு வெளியில் சென்றான். கிட்டத்தட்ட வாயிலை தாண்டும் தருவாயில், சாமி சார் சாப்பிடாமலே போறீங்களே என்ற குரல் கேட்டு திகைத்து திரும்பி பார்த்தான். முரளி நின்றிருந்தான். யார் இவன் என்ற ரீதியில் அவன் பார்க்க, வாங்க என்று அவன் கைப்பிடித்து இழுத்து பந்தி நடக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றான். அவனை அமர வைத்து அவனுக்கு உணவை பரிமாறச் சொன்னான். சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க என்றான். அவன் தயக்கத்தோடு அப்படியே அமர்ந்திருக்க, அட சாப்பிடுங்க, கல்யாணத்துக்கு வந்துட்டு சாப்பிடாம போகலாமா என்றான் முரளி சிரித்து கொண்டே. அது வந்து நானு என்றான் தயக்கமாக. தெரியும் சாமி, சாப்பிடுங்க. உங்களை முழுசா அப்படியே அனுப்பி வைக்கிறதுக்கு காரணம் நீங்க இல்லை. உங்களுக்கு 10வது படிக்கிற பொண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஃபீஸ் கட்ட தானே வெற்றிக்கிட்ட இருந்து பணம் வாங்குனீங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உங்களை அடிக்காம அனுப்புறோம். திரும்பவும் இந்த பக்கம் வந்துடாதீங்க. நீங்க வாங்கின பணத்துக்கு தாம்பூல பை போடுற வேலையை பார்த்துட்டீங்க. இனி வாங்கின காசுக்கு வேலை செய்யலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். இல்லை அந்த வேலை பத்தாதுன்னா வெற்றி இப்போ போலீஸ் கஸ்டடியில இருக்காரு, நீங்களும் அப்படி கஸ்டடிக்கு போகணுமா?
அவன் கூறியதை கேட்டு பெரியதாக திகைத்தான் சாமி. சரி சரி, தேவையில்லாத விஷயமெல்லாம் எதுக்கு பேசிட்டு, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க என்றான். அவனுக்கு ஒரு மாதிரி ஆகி போக சாப்பிடாமல் எழுந்தான். அவன் தோளில் கை வைத்து அழுத்தி மீண்டும் அமர வைத்தான் முரளி. உட்காருங்க சார், ஏன் எழுந்திரிச்சிட்டீங்க? சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எங்க பையனும் மருமகளும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போங்க. புன்னகையோடு அவன் கூற சில நிமிடங்கள் யோசித்தவன் என்ன நினைத்தானோ அவசர அவசரமாக இலையில் இருந்ததை சாப்பிட்டு முடித்துவிட்டு மேடைக்கு சென்று மணமக்களை வாழ்த்திவிட்டு வேகமாக சென்று விட்டான். தருண் வேலையில் பம்பரமாக சுழன்று கொண்டு இருக்க அவனை தேடி வந்தாள் அன்பிதா. அவளை கண்டதும் சட்டென்று போனை எடுத்து காதில் வைத்து பேசிக்கொண்டே அவளை தாண்டி சென்றான். தருண்! அவன் திரும்பி பார்க்காமல் சென்றான். நில்லு தருண், நான் கூப்பிடுறது உன் காதுல விழுதுன்னு எனக்கு தெரியும். உன் ஃபோனில் யாரும் இல்லைன்னும் எனக்கு தெரியும். உன்கிட்ட 5 நிமிஷம் பேசணும். பயப்படாம வாப்பா, நீ ஏன் என்ன அவாய்ட் பண்றன்னு கேட்க மாட்டேன். அதை கேட்டு திகைத்து போய் அவளை பார்த்தான் தருண். அவளோ அவனை புன்னகையோடு பார்த்தாள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.